நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஆகச்சிறந்த பொழுதில் ஒரு ஆகச்சிறந்த கலைஞரை சந்திக்கிறோம். புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னால் அவருடைய படங்களினுடைய அரசியல் வசனத்திற்காக தனித்துவமாக பேசப்பட்ட ஒரு கலைஞர். திரைப்படத்தில் வசனகர்த்தாவாக பல பேர் பேர் வாங்கியிருந்தாலும் கூட ஒரு சிலர் மட்டும்தான் திரைப்படத்தில் வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்வாங்க. இயக்குனராக, தயாரிப்பாளராக, அது மட்டுமல்ல ஒரு சில தொலைக்காட்சி தொடர்களில் நடிகராக கூட அவரை நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு தமிழ் எழுத்தாளர்கள் சங்கத்தினுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய லியாகத் அலிகான் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். Naan Media நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலாக இத்தனை ஆண்டுகள், ஒரு சற்றேறக்குறைய ஒரு கால் நூற்றாண்டு கடந்து உங்களுடைய பயணம், மிகப்பெரிய ஆளுமைகளுக்கெல்லாம் உங்களுடைய வசனம் தான் பெரிய அடையாளத்தையும் அவங்களுக்கான ஒரு ஆளுமையும் உருவாக்கி கொடுத்தது. எப்படி சார் இதெல்லாம் ஆக்சுவலாக உங்களுடைய அந்த பயணத்தினுடைய சின்னதாக ஒரு ரீகேப் மாதிரி எங்கள் நேயர்களுக்காக சொல்லுங்களேன்.
அதாவது நான் சின்ன வயசுலேயே வந்து கலைஞர் வசனம் எழுதின படங்களில் நிறைய கிளாப்ஸ் வரும்.
ம்
அது டைட்டிலே வசனம் கலை மு கருணாநிதினாவே அந்த கைத்தட்டலை பார்த்து சின்ன வயசில் நினப்பேன். ஹீரோக்களுக்கு கைதட்டுவாங்க, ஹீரோக்கள் பேர் போட்டால் கைதட்டுவாங்க, எம்ஜிஆர் சிவாஜி இதெல்லாம் போட்டால் ஒரு வசனகர்த்தாவுக்கு கைதட்டல் கிடைக்குதுன்னு முத முத பார்த்ததுமே அப்போவே எனக்கு வந்து டைரக்டர் ஆகணும் அது ஆகணுங்கிறத விட வசனம் எழுதணும், இதை மாதிரி கைதட்டல் வாங்கணுங்கிற மாதிரியான வந்துச்சு.
ம்
அவர் தான் விதை போட்டவர்.
ம்
அவர் இப்போ சென்னைக்கு வந்தப்புறம் அது உரம் போட்டு வளர்த்து பெரிய ஒரு மரமாக்குனது விஜயகாந்த் அவர்கள்.
ம்
அவருக்காகவே நான் எழுதுனேன்னா இல்லை எனக்காகவே அவர் நடித்தாரான்னு சொல்ல முடியாத அளவுக்கு
சொல்ல முடியாது. இரட்டை குழாய் துப்பாக்கி மாதிரி சொல்லிக்க வேண்டியதுதான்.
துப்பாக்கி மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து கலைஞர் வந்து அப்போ ஆரம்ப காலத்தில் எல்லா படமும் நான் எழுதுகிற படம்லாம் பார்த்துருக்காரு கலைஞர். பார்த்துட்டு சிஎம்மாக இருக்கும்போது ஃபோனில் பேசுவார். அவர் என்கிட்ட மட்டும் இல்லை, அவர் எது பிடிச்சாலுமே சாதாரண மனிதர்கள்ட்ட இருந்து கூட அவர் சிஎம்மாக இருக்கும்போது ஃபோன் பண்ணிடுவார்.
ம்
ஒரு படத்தை அலசுவார். படம் பார்த்துட்டு போகும்போது எதுவும் பெருசாக சொல்லாட்டியும் கூட போயிட்டு வந்து பெருசாக அலசுவார். இப்போ நம்மளும் கலைஞர் என்ன எழுதுகிறாரோ அதே மாதிரி நம்மளும் ஒரு எழுத்தாளராக வந்துட்டோம் அப்படிங்கிறது வந்து ஒரு மகிழ்ச்சி. அது அந்த கலைஞரை பாராட்டுற அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஒரு படத்தை பற்றி நானும் விஜயகாந்தும் பார்க்க போயிருக்கோம். ஒரு படத்தை பற்றி பக்கத்தில் இருந்துட்டு விசாரிக்கிறாரு, அந்த படம் எப்படி இருக்குன்ட்டு. அது பரவாயில்ல அப்படின்றாரு அவர். இப்போ நான் சொன்னேன், அந்த படத்தை என்னத்தான் எழுத முத வந்த டைரக்டர் கேட்டார், ஓகே ஒத்துக்கிட்டேன், ஆனால் ஆரம்பிக்கும் போது என்கிட்ட வரல, அவராக எழுதிக்கிட்டார் அப்படின்னு சொன்னேன்.
ம்
சொன்ன உடனே அவர் சொன்னார், நீ எழுதியிருந்தால் நல்லா இருந்திருக்குமியா, படம் நல்லா வந்திருக்குமியா, உன் எழுத்தில் ஒரு லாவகம் இருக்கியான்னாரு. 2 நாளாக நான் தூங்கலை.
ம்.
அவர் எத்தனை பணிகள், எத்தனை எழுத்து பணிகள், அரசியல் பணிகள் கிடையில் என் எழுத்தையும் என் வசனத்தையும் எடை போட்டு வச்சுருந்து அந்த வார்த்தை உன் எழுத்தில் ஒரு லாவகம் இருக்குன்னாரு. தூங்கல். அதெல்லாம் எனக்கு பெரிய அங்கீகாரமாக நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு கிடைச்ச வாய்ப்புகள்லாம் எப்படின்னா, மக்களுக்கான படங்களாக எழுதக்கூடிய வாய்ப்புகள் நிறையா கிடைச்சு.
மக்களுக்கான படங்கள்ன்றப்ப அரசியல் பெண் தொடர்ந்து வருது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அதாவது வந்து ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட்டுக்கு எழுதியிருந்தாவோ, ஒரு லவ் சப்ஜெக்ட்டுக்கு எழுதியிருந்தாவோ, காலப்போக்கில் நம்ம நிற்போமான்னு தெரியாது.
ம்.
இது நான் எழுதுகிற படங்களை, நம்ம அன்னைக்கு எழுதின படங்கள் அன்னைக்கு அரசியலுக்கும் பொருத்தமாக இருந்தது. இன்றைக்கி போட்டு படுங்க படங்கள் இன்றைக்கி அரசியலுக்கு எழுதுன மாதிரி இருக்கும் அந்த படங்கள். அது ஒரு கிஃப்ட்டு. ரெண்டாவது, விஜயகாந்துங்கிற ஒரு மனிதர் இருக்கிற வரைக்கும் லியாக்கத் அலிகான்ங்கிற ஒரு பேர் பேசப்படும்.
அது நிச்சயமான விஷயம்.
அது பெரிய விஷயம். அது அதுக்கு வந்து விஜயகாந்த் வந்து இருக்கிறத விட இறந்த பிறகு இன்னும் பேசப்படுறாரு. அப்போ அவர் பேசப்படுற இடங்களெல்லாம் லியாக்கத் அலிகானுங்கிற பேர் இருக்குது.
இருந்தும் ஆயிரம் பொண்ணு, இறந்தும் ஆயிரம் பொண்ணுன்ற மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் போய் வந்து என்னைய தெரியாதவங்க கூட ஒரு லியாக்கத் அலி, ஓ விஜயகாந்த் லியாக்கத் அலிகானா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த உறவை வந்து அந்த நட்பை வந்து எல்லாருமே புரிஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
அதனால் அவருக்கு எழுத ஆரம்பிக்கும் போது எழுத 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 கலைஞர் என் மேலே வருத்தப்பட ஆரம்பித்தார்.
ம்.
நம்ம ஆட்சியவே நம்ம அரசியலவே விமர்சனம் பண்ணி எழுதுறாரு தம்பி அப்படின்னு.
அதான் ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருந்தீங்க நீங்கள் இதை பற்றி டீட்டெயில்டாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப வருத்தப்பட்டார். இப்போ இருக்க சிஎம் ஸ்டாலின் அவர்கள் கூட ரொம்ப வருத்தப்பட்டார். ஆனால் நான் அதெல்லாம் நினைக்கலை.
ம்.
விஜயகாந்த் அவர்களுக்காகவே எழுதணும், விஜயகாந்த் அவர்களுக்காகவே நம்ம உருவாக்கணும் காட்சிகள் அப்படின்னு எழுதணும். ரெண்டாவது, அவர் அரசியலுக்கு வர வைக்கணும், அவரை மிகப்பெரிய அரசியல்வாதி ஆக்கணும், முதலமைச்சர் ஆக்கணும், எம்ஜிஆர் மாதிரி ஆக்கணுங்கிற இப்ராஹிம் ராவுத்தர் அவர்களும்
இல்லை, அந்த ஒரு பிராண்ட் ஆஃப் இது வந்து ஒரு ஃபார்ம் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா, அவருக்கு வந்து எம்ஜிஆர் ஃபார்முலா வந்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஒரு எழுத்தாளருக்கு மிக முக்கியமான கடமை இருந்திருக்கு. அதில் நீங்கள் முக்கியமான ஆள்.
இது எல்லாமே பிளான்.
பிளான் தான் இல்லை?
இப்ராஹிம் ராவுத்தர், நான், அவர் 3 பேருமே கிட்டத்தட்ட சகோதரர் மாதிரி.
ம்.
நானும் இப்ராஹிம் ராவுத்தரும் நிறையா டிஸ்கஸ் பண்ணுவோம்.
ஓகே.
இவர் எம்ஜிஆர் மாதிரி உருவாக்கணும், எம்ஜிஆர் மாதிரி உருவாக்கணும்னு சொல்லிட்டு அந்த திட்டப்படி தான் வந்து கதை சீன் கூட பண்ணுவோம். சில இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கதையை விட்டு தாண்டி போய் டைலாக் இருக்கும். நான் எழுதுன நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பூந்தோட்ட காவல்காரன்னு ஒரு படம்.
ம்.
அந்த படத்தில் வந்து Nambiar Samy police officer, S S Chandran MLA.
ம்ஹும்.
அவர் திட்டுவார், நீ என்னையா நீ போலீஸ் ஆஃபீஸரு ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு. அது நம்பியார் பேசுகிற மாதிரி டைலாக் எழுதியிருந்தேன். நீங்கள் அரசியலிருந்து பண்ணாத நல்ல காரியங்களெல்லாம் அவர் அரசியலில் இல்லாமையே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிமா.
ம்ஹும்.
அது அந்த காலத்துலேயே ஏழை ஜாதி படத்தில் என்ன குறிஞ்சி மலர் 12 வருஷத்துக்கு ஒருக்கா பூக்கும், அதே மாதிரி ஒரு நல்ல தலைவனும் 12 வருஷம் வருவான்.
ம்ஹும்.
அப்படி வந்த குறிஞ்சி மலர் தான் விஜயகாந்தன் எழுதியிருந்தோம். உளவுத்துறைங்கிற படத்தில் டேரிங்க அவர் ஒரு ஓனர், இவர் டிரைவராக இருக்கார். இவர் வேலையை விட்டு நிறுத்திடுறாங்க. இவர் வர்றாரு, கேட்லேருந்து வாட்ச்மேன் வந்து நீங்கள் வேலையை விட்டு நிறுத்தியாச்சு, நீங்கள் போங்கன்னது எதுக்குன்னது அது தெரியாது, நீ உள்ளே போகக்கூடாதுன்னாரு. வாட்ச்மேனை தள்ளி விட்டு உள்ளே போவார். பொதுவாக அந்த இதில் என்ன டைலாக் எழுதுவாங்க, எதுக்காக என்ன வேலை விட்டு நிற்கிறீங்க, அவர் ரீசனை சொல்லுவார்.
ம்ஹும்.
இதுதானே மேட்ரு.
கண்டிப்பாக.
அதையும் தாண்டி என்னுடைய ஆர்கியூமெண்ட் இருக்கும். ஆர்கியூமெண்ட் ஆகி வந்து ரெண்டு பேருக்கு ஆர்கியூமெண்ட் ஆகி அவர் கேட்பார், நீ நல்லா பேசுகிற, பேசாமல் அரசியலுக்கு போயிடாம்பார்.
ம்ஹும்.
ஆண்டவனுடைய அருளும் மக்களுடைய துணை இருந்தால் நிச்சயமாக அரசியலுக்கு போவேன்னு சொல்லி.
ஓ, முன்கூட்டியே பிளான் இல்லை இது. ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரி திட்டமிடுறீங்க எல்லாமே.
ஆமாம் ஆமாம், அரசியலுக்கு வந்து அதை தானே சொன்னார், மக்களுடைய கூட்டணின்னார் இல்லையா?
Correct correct.
அது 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 அதெல்லாம் எல்லாம் இது மாதிரி நிறையா படங்கள் இருக்குது, நிறையா படங்கள் இதெல்லாம் திட்டமிட்டு பண்ணது.
தீர்மானிக்கப்பட்டது தான், திட்டமிட்டு. ஆஹா,
அதில் வந்து கிளைமேக்ஸ் தப்பாயிடுச்சு.
சரி, ஓகே. அது சில நேரங்களில் நமக்கு எதிர்பாராத முடிவு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி.
கிளைமேக்ஸா அதுதான் அவர் முதலமைச்சராகன்னு ஆசைப்பட்டோம்.
ஆஹா.
அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய நண்பர்கள்.
ம்.
நான் வந்து அவர் கட்சி ஆரம்பிக்கிறது முன்னால் பிரிஞ்சு வந்துட்டேன்.
வெளியே வந்துட்டீங்க. ம்.
நான் மட்டும் இல்லை, அரசியல்னாவே நல்ல வியூகம் வகுக்கக்கூடியவங்க, உண்மைகளை
நீங்கள் அந்த திட்டமிட்ட அந்த பிளானிங் கமிட்டி அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த குரூப்பே இல்லாமல் போயிட்டீங்களோ
ஆமாம், கிட்டத்தட்ட சொல்லலாம், கிட்டத்தட்ட வந்து எல்லாம் யாருமே இல்லை.
ஏறக்குறைய? ம். ம்.
அதில் ரொம்ப முக்கியமானவங்க இப்ராஹிம் ராவுத்தரும் லியாகத் அலிகானும் இல்லை. இப்போ அவர் மட்டும், விஜயகாந்த் மட்டும் இல்லை, எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் வியூகம் தப்பாக இருந்தால் வெற்றி கிடைக்காது.
நிச்சயமா.
அந்த இவர் நாங்கள்லாம் வந்த பிறகு அந்த வியூகம் மாறி போயிட்டார்.
ம். ம்.
எப்படியோ வர வேண்டியவர் அடுத்தடுத்து தோல்விகள்.
ஆனால் கணிப்பு நம்ம கையில் இருந்தால் கூட ஏதோ ஒரு செயல் வந்து தள்ளிக்கிட்டே போயிடுது இல்லைங்களா? சம்டைம்ஸ்
அது வந்து பொதுவாக சொல்லுவாங்களே சார்,
சினிமாவிலேயே அப்படி தானே சொல்கிறோம்.
இறைவன் என்ன எழுதி வச்சுருக்கானோ அதான் நடக்கும்னு தெரியாது சொல்லுவாங்க இல்லையா?
அதான் நடக்கும், ஆனால் நமக்கு தெரியாது.
ஆண்டவன் கொடுக்குற யாரும் தடுக்க முடியாது, ஆண்டவன் தடுக்கிறத யாரும் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி எல்லாமே வந்து எழுதி வச்சுட்டான் சார்.
ஆக்சுவலாக உங்ககிட்ட பழகிறவங்க பேசுகிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நகைச்சுவை உணர்வு வந்து தனித்துவம் அப்படின்வாங்க. சினிமாலே அதிகமாக நகைச்சுவை தான் எழுதுவீங்க.
ஆமாம்,
ஆனால் நகைச்சுவையை தாண்டி இந்த கோர்ட்டு சீன் அப்படின்னாலும் அரசியல் வசனங்களாகட்டும் தனித்து தெரிய ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நகைச்சுவையை பெருசாக கவனிக்க மாட்டோம். எல்லா படங்களையும் புலன் விசாரணையாகட்டும், கேப்டன் பிரபாகரன்றும் பூந்தோட்ட காவல்காரனாகட்டும், எதுவாகட்டும் உங்களுடைய படங்களில் அந்த நகைச்சுவையை தாண்டி அதிகமாக நின்னது வந்து இந்த கோர்ட்டு சீன்களில் வந்து வசனத்துக்குள்ளார டேட்டாஸ் வைப்பீங்க. அது அந்த காலத்தில் நீங்கள் பண்ண அந்த பெரிய விஷயம். இவ்வளோ பேர் இருப்பாங்களா, இத்தனை பேர் இருப்பாங்களா, கணக்கெடுக்கிறதுக்கே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் இருந்தாங்க.
கண்டிப்பாக
யங்ஸ்டர்ஸ் கல்லூரி மாணவர்களாக பயன்படுத்தினாங்க.
கண்டிப்பாக.
அந்த டெக்னிக் எங்கே பிடிச்சிங்க நீங்கள்?
என்னை பொறுத்தளவு அன்னைக்கும் சரி இன்றைக்கும் சரி நான் எழுதுறதா நினைக்கிறது இல்லை.
சரி.
சத்தியமாக. என்ன நாளைக்கு ஷூட்டிங் இருக்கும், சீன் இருக்கும், என்ன எழுத போகிறேன்னு எனக்கு தெரியாது. பேடும் பேப்பர் எழுதி வைப்பேன். ஒரு 40 பக்கம் எழுதி போட்ட பிறகு அப்புறம் படிக்கும்போது இதெல்லாம் இப்போ நம்ம மனசுக்குள்ளே இருந்துச்சா அப்படின்னு தோணும். எனக்கே ஒரு மிராக்கிளாக இருக்கும். அப்போ இது வந்து நம்ம எழுதலை. ஒவ்வொரு மனிதனுக்கும் இறைவன் ஒவ்வொரு வாய்ப்புகளை கொடுப்பான், ஒரு திறமைகளை கொடுப்பான். அதை மாதிரி எனக்கும் எழுதுறத இறைவன் கொடுத்துட்டான்னு தான் நினைப்பேன் இன்றைக்கு வரைக்கும். ஏன்னா இந்த சினிமா டைலாக்குன்னு இல்லை, எந்த விஷயமும் எழுதுறதுக்கு முன்னால் என்ன எழுத போகிறேன்னே அவங்க தெரியாமல் தான் உட்காருவேன்.
ம்
ஆனால் எழுதி முடிச்சதும் பார்த்தா இவ்வளோ விஷயங்களை கொடுத்துருக்கோமா அப்படின்னு அது நம்ம கொடுக்கல, இறைவன் நம்ம கொடுத்துருக்கான் அப்படி தான் நினைக்கிறேன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் எல்லாரும் உணரக்கூடிய மேட்ரு அதுதான்.
ம்
நம்ம என்ன தான் போட்டாலுமே முடிவு பண்ணுறது நம்ம நினைக்கிறது நம்மளாக இருக்கலாம், திட்டமிடுறது நம்மளாக இருக்கலாம், முடிவு பண்ணுறது அவன் தான்.
ம் புரியுது புரியுது.
ஆமாம் ஆமாம்
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் உங்களுடைய சினிமாக்களை பார்க்கும்பொழுது அதிகபட்சமாக உங்களுடைய செயல்பாடுகள் வந்து ஒரு வசனகர்த்தா அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தனித்துவமாக நேற்றைய தலைமுறை கொண்டாடிச்சு. இன்றைக்கி சினிமாக்களை பார்த்தீங்கன்னா வசனங்களுக்குன்னு தனியாக பேசப்படுறதில்லை. இயக்குனர் தான் எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிறார். ஒரு படம் வெற்றி அடைஞ்சதுன்னா அது வசனத்தில் பேசுறதில்லை, இயக்குனர் அவ்வளோதான் அப்படின்ட்டு. அப்போ இன்றைய தலைமுறைக்கு வசனம் என்பதே ஒரு சாதாரண விஷயம். பக்கம் பக்கமாக எழுதணுமா, இவ்வளோ பேசணுமா அப்படிங்கிறப்ப இன்றைய தலைமுறை இயக்குநர்களாகட்டும், இன்றைக்கி படம் பார்க்குற ரசிகர்களாகட்டும், வசனத்தை பற்றி உங்களுடைய பார்வை, ஏன்னா ஒரு வசனகர்த்தாவாக நீங்கள் ஆளுமை செலுத்திருக்கீங்க.
சார், முதல்ல நீங்கள் இந்த கோர்ட் சீன்லாம் கேட்டீங்க.
ஆமாம்.
அதுக்கு சிறு வயதிலிருந்தே இருக்கிற சமூக பார்வை தான் நமக்கு அடிப்படையில்.
ம்.
அது இருந்தால் தான் இப்படியெல்லாம் எழுத முடியும்.
நிச்சயமா.
நேர்மை இருக்கணும், நாணயம் இருக்கணும், அரசியல்வாதிகள் இருக்கணும்னா ஒரு தப்பு பண்ணாத ஒரு ஆட்சியார், இப்படிலாம் சின்ன வயசுலேருந்தே நினைக்க போய் தான் இதெல்லாம் நம்ம கொடுக்க முடியாது.
ம்
ரெண்டாவது, நம்ம வந்து கொடுக்கணுங்கும்போது அதுக்கு ஒரு வெப்பன் வேணும். அந்த வெப்பனாக விஜயகாந்த் இருந்தார்.
ம்.
அவர் மக்கள் மத்தியில் ஆமாம்மா பிஎன்சி வரைக்கும் போய் சேர்ந்தவராக இருந்தார்.
அந்த ஆளுமை நிறைந்த நடிகர்கள் இல்லைன்றீங்களா இன்னைக்கு? ம்.
அவர் வந்து நமக்கான நடிகர் இல்லை, நமக்கான தலைவன் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ரசிகர்கள்.
ஓகே.
இப்போ விஜயகாந்த் அளவுக்கு இதே வேறு யாருக்கு இருந்தால் இந்த அளவுக்கு போய் சேர்ந்துருக்குமான்னு சொல்ல முடியாது.
ம்
அதனால் வந்து அவருக்கு எழுதும்போது கோர்ட்டு சீனு இதெல்லாம் வந்து எனக்கு அப்போ நிறையா வழக்கறிஞர்கள் நண்பர்கள், போலீஸ் அதிகாரிலாம் இருப்பாங்க.
ம்.
சும்மா கேஷுவலாக அவங்கள்ட்ட போய் பேசி சில விஷயங்கள் வந்து தப்பாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கேட்டு எழுதுறது.
ம்.
சில நேரங்களில் எழுதிட்டு போய் சும்மா நான் கேட்டுக்குவேன்.
ம்ஹ்ம்.
அவர் விஜயகாந்துக்கு மட்டும் இல்லை, இந்த வெற்றிப்படிகளில் ராம்கி நடித்த படம், மனோபாலா, மறைந்த மனோபாலா அவர்கள் இயக்கின படம்.
ஆ. ம்ஹ்ம்.
அதில் ஒரு சீன் முகமுடி கொள்ளை நாடு பூரா நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சிஎம் பேசுவார் அவங்க ஆள்கிட்ட, என்னையா இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்னையா பண்ணுறீங்க, எதிர்கட்சிக்காரெல்லாம் நாம தான் திருடுறோம்னு பேசிக்கிட்டு இருக்கான், நீங்கள் என்ன கண்டுபிடிக்கும் போது அப்போ ஒரு போலீஸ் அதிகாரி எந்திரிச்சு சொல்லுவான், இப்போ நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ பண்ணணும் சார்? இல்லை சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் தப்பு இல்லை சார், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட அமைப்பிலேயே தப்பு சார்.
ம்ஹ்ம்.
100 150 பேருக்கு ஒரு போலீஸுங்கிற எண்ணிக்கையில் தான் நம்ம போலீஸ் எண்ணிக்கை இருக்குது. அன்னைக்குள்ளே வந்து புள்ளி விவரத்தை வச்சு எழுதினேன். 150 பேருக்கு தான் ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸுன்னு இருக்குது. இந்த 150 பேர்லேயே வந்து எத்தனை பேர் ரவுடி இருக்கான், எத்தனை பேர் பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க இருக்கான், எத்தனை பேர் கள்ளச்சாராயம் காய்ச்சல் இருக்கான், எத்தனை பேர் இது இருக்கான், இத்தனை பேரையும் கண்காணிக்கிற பொறுப்பு, 150 பேரை கண்காணிக்கிற பொறுப்பு ஒரு போலீஸ்காரந்துக்கு இருக்குது. இதில் எத்தனையோ அரசியல் கட்சிகள், எத்தனையோ ஜாதி சங்கங்கள், அவங்க ஊர்வலம், அதுக்கு பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. சில நேரங்களில் 50 பேர் போக வேண்டிய ஊர்வலத்துக்கு 100 போலீஸ் பாதுகாப்பட வேண்டிய துர்ப்பாக்கிய நன்மையெல்லாம் நம்ம நாட்டில் இருக்குது அப்படின்னு ஒரு அதிகாரி சொல்லுவார். அப்போ அவன் சொல்லுவான், வெள்ளைக்காரங்காலத்துலேருந்து இந்த கத்தை தாயா, யானை பெருசு அதை அடக்குறான் அங்குசன் சிறுசு, அந்த அங்குசன் சிறு அம்மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட் செயல்படணும் அப்படின்னு.
ம்ஹ்ம். வாவ்!
அது ராம்கி படம்.
ம்ஹ்ம்.
இப்போ டயலாக் பேசுனது ஃபெமிலியர் ஆர்டிஸ்டே இல்லை, இருந்தாலும் தேட்டரில் அவ்வளோ
ம், ம், ம். ஆக்சுவலா இந்த வசனத்த விஜயகாந்த் சார் பேசியிருந்தா கூட அவங்க பெரிய அளவுக்கு இன்னும் பெரிய ரீச்ல போய் சேர்ந்திருக்கும். இருந்தாலும் எந்த நடிகருக்கும் பொருந்துது. அதுதான் விஷயம்.
அதுதான் மேட்ரு தான் சார்.
அத பொருந்துது.
இப்போ கேப்டன் பிரபாகரன் கோர்ட் சீனு எடுத்தாச்சு.
ம்.
கோர்ட் சீன் ரொம்ப லெங்க்த்தாக இருக்குது, தூக்கிடுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்ல ஆரம்பித்தாங்க. இதில் எனக்கு வந்து எழுதுன எனக்கு பயம், ஒரு கோர்ட் சீனு கஷ்டப்பட்டு எழுதியிருக்கோமே அது போயிடுச்சுன்னா அப்படின்ட்டு.
ம்.
இதில் உறுதியாக இருந்தவர் இப்ராஹிம் ராவுத்தர்.
ம்ஹ்ம்.
கோர்ட் சீனை தூக்கவே கூடாது அப்படின்னாரு. தெலுங்கில் வந்து இந்த படத்தை வாங்கி டப் பண்ணுறவங்க, ரெகுலராக வாங்குறவர் நரசா ரெட்டிங்கிறவர், அவர் வந்தார் ரிலீஸ்க்கு 2 நாளைக்கு முன்னால்.
ம். ம்ஹ்ம். ம்.
சார் அது கோர்ட் சீனை தூக்கிடுறோம் சார், எங்கள் தெலுங்கு ஹீரோ சிரஞ்சீவியோ பாலகிருஷ்ணாவோ அவங்க யாராவது பேசியிருந்தா கூட ரசிப்பாங்க, விஜயகாந்த் சார் பேசினா எந்திரிச்சிருவாங்க சார்னாரு. அப்போ அவர் சொன்ன ஒரு வார்த்தை, படத்தை அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள், இதில் சீனுக்கு எந்திரிச்சா ஏன்ட்ட வாங்க நான் கட் பண்ணி கொடுக்குறேன், பட் நீங்கள் எடுத்துகிட்டு படத்தை ரிலீஸ் பண்ணால் அடுத்து எங்கள் காம்பவுண்டுக்கே பிஸ்னஸ் பேச வரக்கூடாது அப்படின்னு கண்டிஷன் போட்டார்.
ம். ஓ!
அப்படி ரிலீஸ் பண்ணாங்க தெலுங்கில். ஒரு 4 நாள் கழிச்சு வந்தார். வந்து சார் எல்லா தேட்டர்லையும் ஒரே கிளாப்ஸ் சார் கோர்ட் சீன்னார். காரணம் வந்து மேட்டர், அதாவது ஆர்டிஸ்டை தாண்டி ஒரு மேட்ரு.
புரியுது.
விஜயகாந்த் பேசுனதுக்கே அங்கே உள்ள தேட்டர்னா அங்கே சிரஞ்சீவி பேசியிருந்தா பாலகிருஷ்ணா பேசியிருந்தா இன்னும் கொஞ்சம் இருக்கும்.
ம். அது இன்னும் கொஞ்சம் இம்பாக்ட்ட கிரியேட் பண்ணியிருக்கும். Correct, correct.
அதனால் சார் டைலாக்குங்கிறது லெங்க்த்தாக இருக்கணும் ஷார்ட்டாக இருக்கணுங்கிறதெல்லாம் எந்த இலக்கணம் இல்லை சார், யாரும் இல்லை சார்.
அவசியம் இல்ல. ம்.
இப்போ ஒரு பேச்சாளர் பேசுகிறான், நல்லா இல்லைன்னா நீங்கள் 10 நிமிஷம் பேசினாலும் ரசிக்க மாட்டீங்க.
கண்டிப்பாக.
எப்படா வந்து முடிப்பான்னு இருப்பீங்க. நல்லா பேச்சாளன் வந்து பேசி முடித்தா அதுக்குள்ளே முடிச்சிட்டாரேன்ப்பான். ஆக நல்லா இருக்கணும், ரசிக்கிற மாதிரி இருக்கணும். அது லெங்க்த்தாக இருந்தாலும் பரவாயில்ல, ஷார்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ ஷார்ட்டாக எழுதின படங்களாக சொல்கிறீங்களே இப்போ ட்ரெண்டு அப்படின்னு, வருஷத்துக்கு எத்தனை படம்
ஆமாம். இன்றைக்கி ஆக்சுவலாக பெரிய லென்த்தான வீடியோ பார்க்குறதுல ஷார்ட்ஸ் தான் சார் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி
சரி, எத்தனை படங்கள் ஓடுது?
எண்ணிக்கை குறைவு தானே.
ஆமாம், அப்போ பூரா சின்ன டைலாக் தானே வைக்கிறாங்க. இப்போ பெரிய டைலாக், அப்போ அது பெரிய டைலாக்னால ஓடலை, சின்ன டைலாக்னால தான் ஓடுது அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
டைலாக் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்கலன்னு சொல்ல வரேன்.
நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஆடியன்ஸ் தெளிவாக இருக்கான். நல்லா இருந்தால் அவன் கைதட்டிகிட்டே இருப்பான். அது எத்தனையோ படங்கள் உதாரணம் சொல்லலாம்.
நிச்சயமா.
நல்லா இல்லைன்னா வந்து வந்து மதுரையிலலாம் நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா சவுண்டு விட ஆரம்பிச்சிருவான்.
ம்
படத்தை போடுங்கடாம்பா, படம் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம், படத்தை போடுங்கிற அளவுக்கு எந்த விஷயமே நல்லா இருந்தால் நீங்கள் அதிகமாக சொன்னால் கூட தவறாக இருக்காது.
நிச்சயம்.
ரசிக்க முடியாத அளவுக்கு இருந்தால் நீங்கள் சின்ன டைலாக்காக இருந்தாலும்.
இந்த நேரத்தில் கூட நம்ம அதான் செய்கிறோம். சாருடைய பிஸியான ஸ்கெடியூலில் அவர்கிட்ட கொஞ்சம் நேரம் தான் கேட்டோம். அதனால் அதிகமாக பேசி இந்த நேர்காணலை இன்னும் அதிகமாக்கணும்னு ஆசை தான் எனக்கு. ஆனால் இன்னும் நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன எதிர்பார்ப்போட இந்த நேர்காணல் நாங்கள் நிறைவு செஞ்சுக்கிறோம். இன்னொரு நிகழ்வில் நிச்சயமாக சார்கிட்டது இன்னொரு பெரிய மாரத்தான் லெவலில் அவருடைய ஜேர்னியை, அவருடைய திரைப்பயணத்தினுடைய தொடக்கம், அரசியல் பின்னணியில் அவர் செயல்பட்டது, பெரிய அறிஞர்களை, அப்புறம் வந்து திரைக்கலைஞர்களுடன் பயணப்பட்ட விஷயத்தை எல்லாம் பேச போகிறோம். நிச்சயமாக இன்னொரு நேர்காணல் ஒரு பெரிய நீளமான ஒரு நேர்காணலாக இருக்கும். அது வரைக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, நன்றி. அந்த நீண்ட நேர்காணலுக்கு நானும் தயாராக இருக்கேன். உங்களை மீண்டும் சந்திக்க வணக்கம்.
அந்த உறுதிமொழிக்கு எங்களுடைய நன்றி. Thank you sir.